ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் சடையாண்டி சித்தரின் சிவகாலை வணக்கங்கள். ஆமாம், இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பதிவல்ல, இது பதிவுன்னு சொல்கிறத விட இது ஒரு அதிசய கனி. அதிசய கனி. ஆமாம், நீங்கள் இதுவரை இந்த கனிலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆமாம், இந்த கனிலாம் பார்த்துருக்க வாய்ப்புகள் இல்லை. ஆமாம், வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ஆமாம் ஆமாம், ஒரு அதிசய கனி. ஆமாம், அதிசய கனி அப்படின்னா என்ன கனின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கனி பார்த்தீங்கன்னா, ஆமாம், இந்த அடர்ந்த மேற்கு தொடர்ச்சி வனத்துக்குள்ளே இருக்குது. இந்த கனி பார்த்தீங்கன்னாக்கா மேலே பார்க்க எல்லா கனிகளும் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சாறு வரும்ல, அந்த நீர்த்தன்மை சாறு. ஆமாம், அந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையாக தான் வரும். எப்படி நீர் நம்ம தண்ணீரை போல் வெள்ளையாக வரும், தண்ணீரை போல் வந்து வெண்மையாக தான் வரும். ஆனால் இன்றைக்கு உங்கள் ஐயா காமிக்கிற அந்த கனியை பார்த்தீங்கன்னா, அதனுடைய உள்ளே இருக்க அந்த சாறு பார்த்தீங்கன்னா இரத்த கலராக வரும். எப்படி இரத்த கலராக வரும், சிகப்பாத்தே வரும். ஆமாம், அந்த கனி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பிச்சு ஐயா காமிக்கிறேன். இதெல்லாம் ஒரு நீங்கள் காணாத ஒரு அதிசய காய், அதிசய கனி தான். ஆமாம், பிளட்டு போலவே வரும் உள்ள இந்த சாறு. இதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆமாம், நேரடி காணொலி தான், பொய்யெல்லாம் அதில் கிடையாது. ஆமாம், இதில் உண்மையிலே ஒரு அதிசய கனி தான். ஆமாம், ஒரு கனிக்குள்ளே ஒரு சாறு வந்து இரத்த கலராக வருதுன்னா அது அதிசயம் தானே.
ஆமாம், அதனால் வந்து நான் உங்கள் ஐயா வந்து இந்த கனியை வந்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து எல்லாம் பார்த்து பாருங்கள். அதனுடைய அதிசய தன்மையை பாருங்கள், அற்புத தன்மையை பாருங்கள். ஆமாம், தெரிஞ்சதை விட தெரியாததான் அதிகம். எத்தனையோ இன்னும் மூலிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிசயம் அமானுஷ்ய மூலிகைகள்லாம் நிறையா வந்து இருக்குது. நிறையா இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் பார்க்கணும். ஆமாம், அப்படின்றதுக்காக தான் இந்த அமூலிய காயை வந்து சடையாண்டி சித்தன் பதிவிடுறேன். ஆமாம், இந்த கனியை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். இது ஒரு அதிசய கனி. ஆமாம், உள்ளே வந்து அந்த சதைகளை உள்ளே பிச்சோம்னா ரத்தம் போலவே சிகப்பு சிகப்பாக அந்த நீரானது வெளியேறும். சிகப்பு சிகப்பாக நீரானது வெளியேறும். உண்மை சம்பவம். ஆமாம், பொய்யெல்லாம் அதில் கிடையாது. ஆமாம், பொய்யெல்லாம் கிடையாது. உண்மையான பதிவுகளை தான் நாங்கள் பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், அதனால் வந்து இந்த அதிசய கனியை வந்து நீங்கள் பாருங்கள். அந்த நீரானது வெள்ளையாக வராமல் ரத்தம் போல் அப்படியே வெளியே வரும். ஆமாம், அந்த கனியை வந்து நீங்கள் பாருங்கள். ஆமாம், இந்த கனி வந்து வியாதிகள், கொடிய வியாதிகளுக்கெல்லாம் பயன்படுது. ஆமாம், கொடிய வியாதிகளுக்கெல்லாம், ரொம்ப கொடிய வியாதிகளுக்கெல்லாம் பயன்படுது. இந்த கனியை பார்த்தாவே ஒரு அதிசயம், அற்புதம் உங்களுக்கே வந்து தெரியும். ஆமாம், உங்களுக்கே வந்து தெரியும். கண்கூடாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஹரி ஓம் நமச்சிவாயா. அனைத்து ஜீவராசிகளுமே இன்புற்று வாழணும். அனைத்து ஜீவராசிகளுமே ஒரே மனப்பான்மையோட ஆதரவிக்கணும். அதுதான் ஐயனோட ஆசை. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். அந்த கனியை பாருங்க. பார்க்குறீங்களா? உங்கள் ஐயா வந்து காமிக்கிறேன். ஒரு அதிசய கனி, இரத்த கனி, இரத்த கனி, இரத்த சிறப்பு கனி. ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம்.
பாருங்க, இந்த கனி தான் நீங்கள் பார்க்குறீங்களா? பார்த்துக்குங்க, இது கனி தான். இந்த கனி தான் ஒரு அதிசய கனி. எல்லா கனிகள்லையும் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த நீர் சத்தானது, நீரானது நம்ம நீர் போலவே வெள்ளையாக தான் வரும். ஆனால் இந்த கனியில் பார்த்தீங்கன்னாக்கா சிகப்பாத்தே வரும். எப்படி சிகப்பாக தான் நீரானது வெளியே வரும். சிகப்பாக தான் நீரானது வெளியே வரும். ஆமாம், இந்த மாதிரி ஒரு அதிசய கனிதான். பாருங்க, பார்த்தீங்களா? கனிகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களே கண்கூடாக பாருங்கள். இந்த கனியை வந்து இப்போ உங்கள் சரியாண்டி சித்தி ஐயன் இந்த கனியை இந்த அடர்ந்த வனத்துக்குள்ளே, ஆமாம் பாருங்கள், அடர்ந்த வனத்துக்குள்ளே கண்டுபிடிச்சி உங்களுக்கு வந்து பதிவிடணும் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து ஆமாம் கனியை சேகரித்து வச்சுருக்கேன். ஆமாம், சேகரித்து இந்த கனியை வச்சுருக்கேன். அதை பாருங்கள். ஹரி ஓம் நமச்சிவாயம். இதுதான் இரத்தக்கனி. ரத்தம் போலவே அமைப்பு இருக்கும் இந்த பட்டையெல்லாம். ஆமாம், இந்த பட்டையில் வந்து உங்களுக்கு அதை பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா? ஆமாம், இப்போ இதை வந்து கிள்ளி விட போகிறேன். அதனுடைய சாறு வந்து எப்படி வெளியேறுதுன்னு நீங்களே பாருங்கள். ஆமாம், இந்த சாறு வந்து உள்ளே எப்படி வெளியேறுது அப்படின்னு வந்து பாருங்கள். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. பார்த்தீங்களா? இங்க பாருங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. பார்த்தீங்களா? இங்க பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, பாருங்க, பாருங்க. தெரியுது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? சிகப்பா ரத்தம் போலவே பாருங்க. ரத்தம் போலவே வெளியேறும் பாருங்க. பாருங்க, நல்லா தெரியும் பாருங்க. இங்கே பாருங்க, ரத்தம் போல. பொய்யில்ல, உண்மை. ஓம் நமச்சிவாயா. இது சடையாண்டி சித்தனோட கண்டுபிடிப்பு. பாருங்க, சிகப்பா அதோட நீரானது செம்மிறமாக வெளியேறும் பாருங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. பார்த்தீங்களா? ஓம் நமச்சிவாயா. பாருங்க, சிகப்பா வெளியேறும் பாருங்க. பாருங்க, ஓம் நமச்சிவாயா. பாருங்க, பொய் கிடையாது. இங்கே பாருங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம். பார்த்தீங்களா? இது ஒரு அதிசய கணிதம். பாருங்க, இந்த சாறுகளை பாருங்க. ஓம் நமச்சிவாயா. கொடிய வியாதிகள்லாம் இதை தீர்க்குது. ஆமாம், பார்த்துங்க, சிகப்பாக வரும் பாருங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா. இது ஒரு அதிசய கனி, அமானுஷ்ய கனி. பாருங்க, எப்படி பொய் கிடையாது, உண்மை. நேராக நீங்களே பாருங்க. சிகப்பா நீரானது வெளியேறும் பாருங்க. பாருங்க, பார்த்தீங்களா? இதுதான் அதிசயம். ஓம் நமச்சிவாயா. பாருங்க, சிகப்பா வெளியேறும் பாருங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. அதிசய கனி, அமானுஷ்ய கனி, அற்புத கனி.
பாருங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. பார்த்தீங்களா? இந்த கனிக்கு அவ்வளோ ஒரு அதிசயத்தன்மை, அபூர்வத்தன்மை இருக்குது. ஆமாம், பாருங்க. நமச்சிவாயா. பார்த்தீங்களா? ரத்தம் போலவே சிகப்பாக வெளியேறினது இந்த நீரானது. பாருங்க, இந்த பட்டையில் எடுத்து உங்கள் கண் முன்னே பிழிஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. அங்கே பாருங்க, சிவாய நம. பாருங்க, பாருங்க, ரத்தம் போலவே இருக்கு. உங்கள் சடையாண்டி சித்தனோட கண்டுபிடிப்பித்தேன். ஆமாம், ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி அதிசயம் அமானுஷ்யம் மூலிகையெல்லாம் செடி கொடி வேறு, ஆமாம், கிழங்கு வகை, ஆமாம், எல்லாம் வந்து உங்களுக்கு பதிவிட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து கண்குள்ளாக பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி அதிசய மூலி அமானுஷ்ய மூலிகையெல்லாம் இருக்கா, ஆமாம் அப்படின்ட்டு அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காக தான் உங்கள் ஐயா வந்து பதிவிடுறேன். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. பார்த்துக்குங்க, இதை பார்க்க வில்வ பழம் அமைப்பு போலவே இருக்கும். வில்வ பழம் பார்த்துருக்கீங்களா? வில்வ பழம் அமைப்பு போலவே இருக்கும். ஆனால் இது வில்வ பழம், வில்வப்பழம் அமைப்பு போலவோ நவாப்பழம் அமைப்பு போலவோ இருக்கும். ருத்ராட்ச பழம், ருத்ராட்ச மணி இருக்குது பார்த்தீங்களா? ருத்ராட்ச மணி அமைப்பு போலவே இருக்கும். ஆமாம், ருத்ராட்ச பழம் அமைப்பு போலவே இருக்கும். ஆனால் இது ருத்ராட்சம் மணி கிடையாது. ருத்ராட்சம் மணியோட கனிகளோ காய்களோ கிடையாது. ஆமாம், சரியா? அதனால் வந்து நீங்கள் வந்து எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆமாம், இப்படிலாம் ஒரு அதிசயம் இருக்குது. சடையாண்டி சித்தன் ஐயா வந்து கண்டுபிடிச்சி இந்த மூலிகையெல்லாம் பதிவிட்டாங்க அப்படின்ட்டு வந்து நீ பதிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் தேடி அலைஞ்சு இந்த வனத்துக்குள்ளே வந்து பதிவுகளை, ஆமாம், பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. பாருங்கள், நீரூற்று.
சரிங்களா? நீர் ஊற்ற பாருங்கள், எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்கள். நீரூற்றோட மேற்கு தொடர்ச்சி மலை சித்தர்கள்லாம் எத்தனையோ சித்தர்கள் வாசம் செஞ்ச இடம். ஆமாம், சிவாயரமா பாருங்க நீர் ஊற்று. இந்த வனத்துக்குள்ளே தான் ஐயா இந்த கனியை வந்து கண்டுபிடிச்சி எடுத்திருக்கேன். ஆமாம், இது ஒரு அதிசய கனி, மானுஷ்ய கனி, விசித்திர கனி தான். ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா. இதுதான் ரத்தம், குருதி, குருதி நீர், குருதி, குருதினா ரத்தம், குருதி போலவே குருதினா ரத்தம். ஆமாம், அப்போ அந்த குருதி நீரை வெளியேற்றுது. அப்போனா அது இரத்த நீர், இரத்த நீரை வெளியேற்றும் அதிசய காய், அமானுஷ்ய காய். பார்த்துங்க. சிவாய நம. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.